Hi friends, welcome to lavans Vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தாளிச்ச தயிர் சாதம். ஆக்சுவலாக ஒருத்தங்க கமெண்ட்டில் கேட்டாங்க, அது விளையாட்டு கேட்டாங்களா இல்லை நிஜமாக கேட்டாங்களான்னு தெரியல. ஸோ தயிர் சாதம்ன்றது எல்லாருக்கும் செய்ய தெரியும் தான், தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கேஸில் கடாய் வச்சுக்கணும். வச்சுட்டு தேவையான அளவுக்கு ஆயில் கொஞ்சமாக விட்டுக்கோங்க, போதும். தாளிச்ச தயிருக்கு தான். ஸோ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இதில் வந்து கடுகு போட்டுக்கணும். ஸோ கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு போடணும். கொஞ்சம் வெந்தயம் போடலாம், பட் நான் வந்து போடலை. தாளிக்கிறதுக்கு ஒரு பச்சை மிளகா ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். பட் நான் பச்சை மிளகா அவாய்ட் பண்ணிடுறேன், அதனால் காஞ்ச மிளகா மட்டும் போட்டுக்கிறேன். ஸோ இஞ்சி தட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கணும். இப்போது அதை போட்டு கொஞ்சம் நேரம் வதக்குங்க. இப்போ ஃப்ளேவருக்காகவும் கார்னிஷிங்காகவும் கருவேப்பிலை சேர்த்துக்கணும். இதை தொடர்ந்து கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க.
இதுக்கப்புறம் கெட்டியான தயிர், அதை நான் வந்து கொஞ்சம் ஸ்பூனில் பீட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தயிரை தாளிப்போடு சேர்த்துடணும். அவ்வளோதாங்க, தாளித்த தயிர் ரெடி. இதுக்கப்புறம் நம்ம சாப்பாடில் எப்படி போட்டு கலக்கிறோன்றதை பார்க்க போகிறோம். இந்த தயிருக்கு தேவையான உப்பை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சூடாக வடித்த சாதத்துலேருந்து கொஞ்சம் சாதம் எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு அந்த சூடாக இருக்கும்போது அந்த சாதத்தை கரண்டிலே கொஞ்சமாக மசிச்சுக்கணும். ஸோ மசிச்சிட்டிங்கன்னா குழையாக இருக்கும் சாதம். இப்போ இந்த சாதத்தோட பால் ஏற்கனவே காய்ச்சி வச்சு ஆறி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இதோட ஊற்றணும். ஏன்னா சாதம் வந்து சூடாக இருக்கும்போது தயிர் ஊற்றினோன்னா தயிர் திரிஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ தயிர் தனியாகவும் தண்ணி அதுலேருந்து வரக்கூடிய தண்ணி தனியாகவும் பிரிஞ்சிடும். ஸோ சூடு சாதத்தில் நம்ம தயிரை வந்து சேர்க்கக்கூடாது. அதனால் ஃபஸ்ட்டு பால், ஆறின பாலை சேர்த்துட்டு அதை மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த சாதம் ஆற வைக்கணும். அதுக்கப்புறம் தான் தயிர் மிக்ஸ் பண்ணணும். சால்ட் இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா கிளறி விட்டு சாதத்தை நல்லா மசிச்சு மசிச்சு தயிரை மிக்ஸ் பண்ணணும். இந்த தயிர் சாதத்தோடு நான் எந்த ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணலை, எதுவுமே நான் ஆட் பண்ணலை. இது ஃபுல் அண்ட் ஃபுல் தயிர் பால் ரெண்டும் சேர்ந்து தான். ஏன் பால் ஊற்றுறோன்னா, இப்போ லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறோன்னா மத்தியானம் சாப்பிடும்போது புளிச்ச மாதிரி ஆகிடும். ஸோ அந்த புளிப்பு வந்து காம்பன்சேட் பண்ணுறதுக்காக இந்த பால் ஊற்றி கலந்தோன்னா கொஞ்ச நேரம் ஒரு 1 or 2 hours கழித்து சாப்பிடும்போது நமக்கு அந்த தயிர் சாதம் புளிப்பு இல்லாமல் திட்டமான புளிப்போடு இருக்கும். அதனால தான் இந்த பாலை வந்து ஆட் பண்ணுறோம்.
அவ்வளோதாங்க, தாளிச்ச தயிர் சாதம் ரெடி. இது ரொம்ப easy, simple and tasty recipe. So நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் செய்ய தெரியும், செய்ய தெரியாதவர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டோடு இருக்கும். இதுக்கு கூட வந்து சேப்பக்கிழங்கு வறுவல், அது இன்னொரு வீடியோவில் இருக்குது, அதை பாருங்கள். அந்த வறுவல் இதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஸோ சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி வருதுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் எல்லோரும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, see you, tata, bye.